தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி அப்படிங்கிறது ஆக்சுவலாக அது நம்மளோட உரிமை, அது அவங்க நமக்கு கொடுக்கணும். ஆனால் நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும், இல்லைன்னா நான் உனக்கு அதை தரமாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த விதத்துல நியாயமா இருக்கும்?
பை பிரின்சிபல்ஸ் அவங்க டெமோக்ராட்டிக் கிடையாது. அவங்களுடைய ரிஜிம் ரொம்ப தெளிவாக இருக்குது இல்லையா? அவங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டு வரும் அவங்களுடைய ரிஜிம்னு இது வந்துட்டு ஒரு இந்து நாடாக மாறணுங்கிறது அவங்களுடைய பிரின்சிபல்ஸ். ஒரு பக்கம் வந்து இந்த கலாச்சாரம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள்ல தான் உங்களுக்கு வந்து ஹிந்தி திணிப்பு, ஹிஸ்டரியை வந்துட்டு மாற்றி அமைக்கிறது, வந்துட்டு ஒற்றை அடையாளம் ராமர் அது கொண்டு வர்றது அப்படிங்கிறது, அந்த ஹிந்து அடையாளங்களை பெருமிதமாக பேசுறது, கும்பமேளாவை கொண்டு வருது, இதெல்லாம் வந்து கலாச்சாரம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் பேசிட்டு இந்தியா இப்படிப்பட்ட பூமி, இதில் வந்து நாம் அப்படியெல்லாம் இருந்தோம், இயற்கை நாங்கள்லாம் கொண்டாடணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்களை அனைத்தும் கமாடிட்டியாக மாத்துறாங்க.
விசில் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா நடராஜன். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் தோழர் அவர்கள் இருக்காங்க. இந்த இந்தி திணிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பத்தி நம்மளோட ரொம்ப டீட்டெயில்டாக பேச போறாங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், ஒரு 80 வருஷம் ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி படிக்க முடியாது, தேவைப்பட்டா படிச்சுக்கிறோம், இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளோ வருஷத்துக்கு இப்படி சொல்ல போறோம்?
இது வந்து ஒரு பண்பாட்டு ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு முரண்பாடு, பேசிக்கானது. இந்தியாவினுடைய வெரி ஆரிஜின்ல இருந்து, இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு உருவான ஒரு காலகட்டத்திலிருந்து இரண்டு விதமான கலாச்சாரங்களுக்கு பயங்கரமான ஒரு முரண்பாடு அப்படிங்கிறது இருக்குது. அதில் பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த ஹிந்தி, தமிழ் இதுக்கான முரண்பாடு அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப காலமாக இருக்குது. ஸோ அப்போ இந்த கலாச்சாரம் வந்து ரெண்டு கலாச்சாரம் வந்துட்டு ஈக்குவலான ஒரு கலாச்சாரம், ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இது ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர வரைக்கும் இந்த முரண்பாடு இருக்க தான் செய்யும். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு ஆதிக்கம் நிகழ்கின்ற போது அதற்கான ஒரு எதிர்வினை அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து வெறுமனே வந்து இது வந்து ஒரு அரசியல் நிகழ்வாகவோ அப்படிங்கிறத நம்ம வந்து சுருக்கி பார்க்க வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறதுல இது வந்து சமத்துவம் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ அந்த அந்த சமத்துவ இன்மை அப்படின்னு இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும்.
இந்த பிரச்சனை ரொம்ப நாளா இருக்கு. அவங்களோட அந்த ஆதிக்கத்துக்கு எதிராக தான் ரொம்ப வருஷமா நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னாலும் கூட தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி அப்படிங்கிறது ஆக்சுவலாக அது நம்மளோட உரிமை, அது அவங்க நமக்கு கொடுக்கணும். ஆனால் நீ மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கணும், இல்லைன்னா நான் உனக்கு அதை தரமாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த விதத்துல நியாயமா இருக்கும்?
சரி, இது வந்து பேசிக்காக என்னென்னா கான்ஸ்டியூஷனல் அண்டர்ஸ்டாண்டிங்னு ஒன்று இருக்கணும். இப்போ இந்தியா அப்படிங்கிறது என்னென்னா நம்ம வந்து ஒரு ரிப்பப்ளிக்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படின்னா என்ன இருக்குன்னா நமக்கு நாமளே சில சட்டங்களை வந்து இட்டுக்கொண்டோம், அதுதான் கான்ஸ்டியூஷன். அரசியலமைப்பு சபையின் மூலமாக வந்துட்டு அம்பேத்கர் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு குழு வந்து ஒரு டிராஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. அது பேசி விவாதத்துக்கு எல்லாம் ஏற்றுக்கொண்டதுக்கு பின்பாக நடைமுறை வருது. ஸோ அந்த கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் தான் இருக்கணும். அந்த கான்ஸ்டியூஷன் வந்து என்ன சொல்லணும்னா ஒவ்வொரு மாநிலத்துக்குமாக இருக்கக்கூடிய உரிமைகள் அப்படின்னு வந்து பேசுது. அப்போ அந்த இடத்துல வந்து என்னன்னா ஒரு யூனியன் கவர்மெண்ட்டுக்கு வந்து எல்லா அதிகாரமும் கொடுக்கல. யூனியன் கவர்மெண்ட் நான் சொல்றதெல்லாம் செய்யணும், நான் சொல்றக்கூடிய திட்டங்கள் தான் நீ கொண்டு வரணும்னா ஸ்டேட் லிஸ்ட்டுங்கிறதே தேவையில்லையே.
இல்லையா? வெறும் யூனியன் லிஸ்ட் மட்டும் வச்சுட்டு போயிடலாம். அப்போ மாநிலத்துக்குன்னு சில அதிகாரங்களை நாம் வந்து ஏன் கொடுக்குறோம்? அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, ஒரு டெமோக்ரஸி இருக்கு இல்லைங்களா? அந்த பேசிக்காக நமக்கு ஒரு டெமோக்ரஸி அப்படிங்கிறது ஒரு மனநிலை. அந்த மனநிலை வந்துட்டு வேணும், டெமோக்ரேட்டாக நடத்தணும் அப்படிங்கிறது. நீங்கள் என்கிட்ட அதிகாரம் இருக்குது, அதனால் நான் சொல்கிறதான் செய்யணுங்கிறது டெமோக்ராட்டிக்கான இது இல்லை. அது கான்ஸ்டியூஷனல் பிரின்சிபல்ஸுமே இல்லை இல்லைங்களா? நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்ல அது கூட மிகப்பெரிய ஒரு, அவர்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்ல கூட மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து பார்க்கிறேன். சமமாக ட்ரீட் பண்ணுவது அப்படிங்கிறது போது என்னன்னா, உனக்கு நீ உன்னுடைய தன்னாட்சியோடு இயல்பு தன்மையோடு செயல்படுவதற்கான எல்லா ஈக்குவலைஸான பவர்ஸ் வந்து கொடுக்குது. அந்த பவர் ஷேரிங்ஸ் வந்து கொடுக்குது, அத்தாரிட்டியை நம்ம வந்து ஷேர் பண்ணுறது, வெல்த்தை வந்து ஷேர் பண்ணுறது, அந்த இடத்துல தான் இருக்கணும். இப்போ அந்த மாதிரி மனநிலையோடு இருக்கிறவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்கிறாங்களா? பேசிக்காக இருக்கக்கூடிய பிரச்சனை தான். இவர்கள் அடிப்படையில் டெமோக்ராட்டிக் கிடையாது. நீங்க வந்து ஒரு அன்டெமோக்ராட்டிக்கா இருக்கக்கூடிய நபர்கிட்ட வந்து நம்ம டெமோக்ரஸி எதிர்பார்க்கிறோம். பேசிக்கான பிரச்சனை. அவங்க பை பிரின்சிபல்ஸ் அவங்க டெமோக்ராட்டிக் கிடையாது. அவங்களுடைய ரிஜிம் ரொம்ப தெளிவாக இருக்கு இல்லையா? அவங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டு வரும் அவங்களுடைய ரிஜிம்னு இது வந்துட்டு ஒரு இந்து நாடாக மாறணுங்கிறது அவங்களுடைய பிரின்சிபல்ஸ். அது கான்ஸ்டியூஷன் அகேன்ஸ்ட் அந்த பிரின்சிபல்ஸ் இல்லைங்களா? இது வந்து ஒரு ஒற்றைத்தன்மையோடு தலைமையோடு இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய பிரின்சிபல். அது அகேன்ஸ்ட் the constitution principal. அதனால இந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு ரைட் விங் பாலிடிக்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஐடியாலஜியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆட்சி அது இப்படி தான் இருக்கும். ஸோ அவர்கள் இப்படி பேசுவது வந்துட்டு உயர்வான. அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன, நாம தான் வந்து ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்காக அதை உறுதி செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளணும். ஸோ அப்போ அவங்க சொல்றது எல்லாம் அன்டெமோக்ராட்டிக்கான விஷயம் அப்படின்னா, இதுல வெறும் ஃபினான்ஸ் மட்டும் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக மாநில அரசாங்கத்தோட எல்லா அதிகாரத்தையும் எடுத்துட்டு வராங்க. அவங்களோட செயல்பாட்டில் ரெண்டு விஷயங்கள் ரொம்ப கிளியரா வந்துட்டு பண்றாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, அவங்க வந்து ஒரு கல்ச்சுரல் நேஷனலிசத்தை வந்து உருவாக்க விரும்புறாங்க. கலாச்சாரம் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு தேசியவாதத்தை கட்டமைக்க விரும்புறாங்க இல்லைங்களா? அது ஹிந்து கலாச்சாரம் சார்ந்தது பண்ணி அவங்களுடைய ஹிந்துத்துவ ஐடியாலஜி வந்து பண்றாங்க. ரெண்டாவதா நியோ லிபரலிஸ்டிக் பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இது ரெண்டுமே அவங்க வந்து பேரலா வந்து பண்றாங்க. ஒரு பக்கம் வந்து இந்த கலாச்சாரம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள்ல தான் உங்களுக்கு வந்து ஹிந்தி திணிப்பு, ஹிஸ்டரியை வந்துட்டு மாற்றி அமைக்கிறது, வந்துட்டு ஒற்றை அடையாளம் ராமர் அது கொண்டு வர்றது அப்படிங்கிறது, அந்த ஹிந்து அடையாளங்களை பெருமிதமாக பேசுறது, கும்பமேளாவை கொண்டு வருவது, இதெல்லாம் வந்து கலாச்சாரம் சார்ந்திருக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் பேசிட்டு இந்தியா இப்படிப்பட்ட பூமி, இதுல வந்து நாம அப்படியெல்லாம் இருந்தோம், இயற்கை நாங்கள்லாம் கொண்டாடணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இயற்கை வளங்களை அனைத்தும் கமாடிட்டியா மாத்துறாங்க. அப்படியே இதுக்கு வந்து முரண்பட்ட வகையில் நியூ லிபரலிஸ்டிக்கா இந்தியாவில் கூடிய எல்லா இயற்கை கனிமங்களையுமே வந்து தனியார் கொடுப்பதற்கான வேலை தான். அதான் டங்ஸ்டன் வரைக்கும் வந்து பார்த்தோம் இல்லைங்களா? இந்தியாவில் கூட அதற்கேற்ற மாதிரி சட்டங்களை திருத்திட்டு வர்றாங்க. அதுல பேசிக்கா அவங்க செய்யற விஷயம் என்னன்னா, மாநில அரசாங்கத்தின் உரிமை எடுக்கிறாங்க. டங்ஸ்டன்லயே என்ன பார்த்தோம், மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட்ல மாநில அரசாங்கத்தோட உரிமையை எடுத்துட்டாங்க. எடுத்து அவங்க தான் ஏலத்துக்கு விட்டாங்க. Water act and air act இருக்கு. குறிப்பாக சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டங்கள்ல மாநில அரசாங்கத்தோட உரிமையை எடுத்துட்டே வராங்க. என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, வாட்டர் ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, ஏர் ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, பப்ளிக் லையபிலிட்டி ஆக்ட்ல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. இவை அனைத்துமே சுற்றுச்சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய சட்டங்கள். அதுல இருந்து அப்படியே எடுக்கிறாங்க. அவங்க இந்த நியோ லிபரலிஸ்டிக் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு என்ன வழிமுறை வச்சிருக்காங்கன்னா, இந்தியாவில் கூட பொது சொத்துக்கள் எல்லாத்தையும் விற்கணும்.
அதுதான் நேஷனல் மானிட்டைசேஷன் பைப்லைன் அப்படிங்கிற பாலிசி அனௌன்ஸ் பண்றாங்க. இப்போ இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க டீரெகுலேஷன்ங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. இவங்க எல்லாம் ரெகுலேட்டே பண்ணாத, அத்தனை பிரைவேட்டை கொடுங்க. இப்போ அட்டாமிக் எனர்ஜி ஆக்ட்ல திருத்தம் கொண்டு வர சொல்றாங்க. எதுக்கு சொல்றாங்க? அட்டாமிக் எனர்ஜி வந்து தனியார்ட்ட கொடுக்க போறாங்க. இங்க இருக்கக்கூடிய இதெல்லாம். அப்ப என்னன்னா இந்த அஜெண்டாவை வந்துட்டு நடைமுறைப்படுத்துவதற்கான வேலைகள் வந்து பாக்குறேன். அப்ப அந்த வகையில தான் மாநிலங்களுக்கான எல்லா விதமான உரிமைகளுக்கும் உங்களுக்கான நிதி பங்கீடு மட்டுமல்ல, எல்லா அதிகாரம் போயிட்டு இருக்கு. உங்களால யூனிவர்சிட்டியில ஒரு நம்மளால வைஸ் சான்சலர் வந்து அப்பாயின்ட் பண்ண முடியலையா, கவர்னருக்கு தானே அந்த அதிகாரமாக கொடுக்குறோம். பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு சேர்மனே நாங்க தான் அப்பாயின்ட் பண்ண போறோம்னு சொல்றாங்க அவங்க. அதுக்கான அமெண்ட்மெண்ட்ஸ் கொண்டு வராங்க. அதுல எங்களோட கமிட்டிஸ் இருக்குங்கிறாங்க. ஜுடிஷியல் சர்வீஸ் அப்பாயின்மெண்ட் இன்னொரு காமனா நடத்துங்கிறாங்க. காலேஜஸுடைய அப்பாயின்மெண்ட்ஸ்ல வந்துட்டு அது காமன் எக்ஸாம் நடத்துங்க, அதை நாங்க வந்து பாக்குறோம்னு. பார் கவுன்சில் எக்ஸாமை நாங்க நடத்துறோங்கிறாங்க. எல்லாத்தையுமே சென்ட்ரலைசேஷன் பண்ணக்கூடிய வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நிதி மட்டுமல்ல, எல்லாம் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் தங்க இடத்துக்கு கொண்டு போகின்ற ஒரு வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இது வந்து வெறுமனமே ஒரு மொழி சார்ந்து இருக்கக்கூடிய, இல்லை வந்து இந்த கல்விக் கொள்கை சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனையோ அல்லது நிதி ஒதுக்கீடு சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லை. இந்தியா அப்படிங்கிற கட்டமைப்பை அவர்கள் என்னவாக பார்க்கிறார்கள், அது என்ன செய்ய போகிறார்கள், அவர்கள் என்ன அஜெண்டா வச்சிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்தியா அப்படிங்கிறத ஒரு எல்லாமே ஈக்குவலைஸா பண்றோம், இல்ல எல்லாத்தையும் பேலன்ஸ்டா பண்றோம். இது ஒரு இந்துக்களுக்கான நாடா மாத்திரலாம், ஹிந்தி பேசக்கூடிய நாடா மாத்திரலாம், அவங்க சொல்ற மாதிரி சகோதரத்துவம் அதிகமாகக்கூடிய ஒரு நாடா மாறுது, தமிழகமும் மாற ஆரம்பிச்சுட்டு அப்படிதான் இருக்கு. இப்போ இப்படி பேலன்ஸ்டா அவங்க ஸ்டேட்ல மாறிடுச்சு அப்படின்னா என்ன நடக்கும்?
நம்ம ஹிட்லர் ஆட்சியில் என்ன நடந்துச்சோ அதுதான் நடக்கும். நாசிகள் எப்படி நடந்து கொண்டார்களோ அதுதான் இருப்பான். ஆல்ரெடி அவங்க அந்த இதை பண்ணியிருக்காங்க இல்லையா? இப்போ குஜராத் எக்ஸ்பிரிமெண்ட் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அந்த 2001-2 நடந்த அந்த மத கலவரம் இருக்கு இல்லையா? நாங்களாம் அப்போ காலேஜ் படிக்கும்போது நான்லாம் அது வந்து பார்த்தேன். என்னால் இன்னும் அந்த இதை மறக்க முடியல. அதுலேருந்து என்னால் இன்னும் வெளியே வர முடியல. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நபரை நாம் எப்படி இன்னும் பிரதமராக நாம் அனுபவிச்சிருக்கோம், அது எப்படி அவங்க எல்லாம் பண்ணுறாங்கன்னு. அதுக்கு பின்னாடி வந்து நிறைய பேட்டிகள், சாதாரண பொதுமக்கள் கொடுத்த பேட்டிகள் தான் ரொம்ப எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அதெல்லாம் என்னன்னா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்துட்டு, என்னப்பா திருப்பி திருப்பி இதே வந்து பேசிட்டீங்க, அது நடந்தது நடந்து போச்சு விடு, எங்கே தான் ரேப் நடக்கல, என்னமோ திருப்பி அதே பேசிட்டீங்களே, ரேப் ரேப்னு எத்தனை காலம் பேசிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் விட்டு விடுங்க, இப்போ அடுத்து மறந்துட்டு வேற எதுக்கு போவோம் அப்படின்னு அது கடந்து செல்லக்கூடியதில்லை. இப்படி இப்படி பேசின ஆட்கள் எல்லாமே சாமானியவங்கள், சாமானிய பெண்களை தான் இருந்தாங்க. அந்த குஜராத் அந்த கலவரத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய பெண்கள் ஓடி போய் ஒரு இடத்துல ஒளிறாங்க. அங்கே அவங்க போய் ஒளிகிறத வந்து ஹிந்து பெண்களுக்கு வந்து தெரியுது. அவங்க பின்னாடி வந்து அந்த மாப் கிட்ட வந்துட்டு இங்கே தான் இந்த பக்கம் தான் போனாங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த கும்பலா இவங்கெல்லாம் போனாங்கன்னா அவங்க என்ன பண்ண போறாங்கன்ட்டு. அது தெரிஞ்சிருந்தே சொல்றாங்க. அப்ப அந்த மாப் மென்டாலிட்டி எங்கிருந்து வந்துச்சுன்னு இருக்கு இல்லையா? எப்படி வந்துட்டு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக நீங்கள் நடந்துக்கிறதுக்கும் ஒரு குரூப்பாக வந்துட்டு ஒரு மதம் சார்ந்தோ ஏதோ ஒரு விதத்தில் ஆட்பட்டு வெறி பிடிச்சனமாக நீங்கள் வந்துட்டு மனித இதுக்கே விரோதம் நடந்து கொண்டு இருக்குல்ல, இந்த நிலைமை வந்துட்டு நம்ம அப்போ நடந்தது அது இருந்துச்சுல. அப்போ இது வந்து இந்தியாவெங்கும் இருக்கும். நாசிகள் வந்து அதான் செஞ்சாங்க.
அவங்க வந்து வீடு வீடாக தேடி ஒவ்வொரு யூதர்களை வந்துட்டு எடுத்துகிட்டு போய் அடித்து ஒன்று ஒன்று காலி பண்ணாங்க இல்லைங்களா?
ம்.
ஒவ்வொருத்தனும் அவங்களுக்கு வந்துட்டு அவங்கள வந்து மார்க் பண்ண சொன்னாங்க. எல்லாரும் அந்த ஸ்டார் போட்டுக்கணும், அந்த டேவிட் ஸ்டார் வந்துட்டு அவங்க இதில் சட்டையில் வந்து இருக்கணும்.
ம்.
அவங்கள எல்லாம் கடைசியில் வேற என்னதான் பண்ணது இல்லை, கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல வந்துட்டு கொண்டு போய் அடைச்சிருவோம்னாங்க. அதுதான் ஃபைனல் சொல்யூஷன் வச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு இதாக பண்ணாங்க. இவங்களெல்லாம் என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட இருந்து கடைகள் சொத்துக்கள் எல்லாம் வந்து பிடுங்குவோம். இப்போ வந்துட்டு வக்ஃப் ஆக்டில் அதான் கொண்டு வராங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சொத்துக்கள் வந்து எடுக்க ஆரம்பிப்போம்னு பண்ணாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, அவங்கள மார்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. மார்க் பண்ணி இந்தந்த வேலைகளுக்கு மட்டும்தான் இருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீ எல்லாம் ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது, உன்னை வந்து கான்சன்ட்ரேஷன் கேம்ப் கொண்டு போகணும். இப்போ இங்கேயும் கான்சன்ட்ரேஷன் கேம்ப் கொண்டு வந்துட்டாங்க. சிஏஏ சட்டம் மூலமாக நீ எல்லாம் இந்த நாட்டு குடிமகனே இல்லை, உன்னெல்லாம் தூக்கி அங்கே போட போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கடைசி அதுக்கு ஃபைனல் சொல்யூஷன் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாத்தையும் டெர்மினேட் பண்ணிடலாம். அவங்க என்ன ஒரு இது பார்த்தீங்கன்னா, ஆரிய சுப்ரீமசி வந்துட்டு வச்சிருந்தார் ஹிட்லருடைய நாசிகளுடைய தான். ஆரியன் ரேஸ் சுப்ரீமான ரேஸ், அது கீழே இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள், இவங்கெல்லாம் போட்டு தள்ளிடலாம். அதான் சிம்பிள் சொல்யூஷன் அவங்க சொன்னாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா உடல் ஊனமானவர்கள், மாற்று கருத்து இருக்கிறவர்கள், இவங்க எல்லாருமே வந்துட்டு பிலோ the average persons அவங்க இது பண்ணாங்க, ஒரு டெஃபினேஷன் கொண்டு வந்தாங்க. அதன்படி இவங்க எல்லாத்தையும் காலி பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரீம் ஒரு சுப்ரீம் ரேஸை வந்து நம்ம உருவாக்குறோம், அதன் மூலம் ஒரு சூப்பர் பவர்ஸ், ஒரு சூப்பர் மேன் வந்து நம்ம வந்து உருவாக்குறோம் அப்படிங்கிறது. இப்போ இவங்க கிட்டத்தட்ட இவங்க எல்லாமே அந்த மனநிலையில தான் இருக்காங்க. தங்களை வந்து ஒரு ரொம்ப சுப்பீரியராக நினைச்சுக்கிறாங்க, நம்ம பயாலஜிக்கல் பீயிங்கே இல்லைன்னு நினைக்கிறாங்க, டிவைன் பவர்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இந்த பெருமித தன்மை அப்படிங்கிறது இருக்குங்க. இதனுடைய விளைவு என்ன ஆகும் அப்படின்னா, இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மையான ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸை வந்து கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஐசோலேட் பண்ணுவாங்க. அதில் நிறைய பேரை வந்துட்டு அவங்க படி சொல்லுவாங்க. அப்போ இந்த நிலைமை தொடர்ச்சி ஒரு ரைட் விங் அவங்களோட பாலிடிக்ஸ் போய் அவங்க ஆட்சியில் பிடிச்சாங்க அப்படின்னா நம்ம இந்த நிலைமை தான் நம்ம எதிர்கொள்ள போகிறோம். அதனால் அது தடுக்க வேண்டியதான் நம்மளுடைய முக்கியமான வேலை.
வடநாடு முழுக்க நம்மளோட இந்த சைடு விட்டு சவுத் இந்தியா விட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஹிந்தி இன்னைக்கு பரவலா அக்செப்ட் பண்ணிக்கப்பட்ட ஒரு விஷயமா மாறுதுங்கும் போது ஏன் தமிழகம் பண்ற அளவுக்கு அவங்க வந்து எதிர்க்கலை இவங்களை எல்லாம்?
வரலாற்று ரீதியாகவே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு காரணம் இருக்குது. மற்ற மாநிலங்களை தவிர இந்த கலாச்சார படையெடுப்பு அப்படிங்கிற நடக்கும்போது, இந்த கலாச்சார படையெடுப்பு சார்ந்து முரண்பாடு அப்படிங்கிற போது தமிழ் கலாச்சாரம் சார்ந்து இருக்கக்கூடிய நமக்கு வந்துட்டு நமக்கும் அந்த ஆரிய கலாச்சாரத்துக்கு எதிரான ஒரு முரண்பாடு ஆரம்பத்திலேருந்தே இருக்குது. அது வந்து ஒரு தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸாக வந்து தொடர்ச்சியாக அந்த இருக்குது. வடக்குலேயும் இருந்திருக்கு. அம்பேத்கர் அதனால தான் சொல்றாரு, இந்தியாவோட வரலாறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு பார்ப்பனியத்திற்கும் அதுக்கு எதிராக பௌத்தர்களுக்கும் எதிராக நடந்த ஒரு முரண்பாடு அப்படிங்கிறது அவர் வந்து சொல்றாரு. அப்போ அது இங்கே வீழ்த்தப்பட்டுச்சு. பௌத்தர்கள் வந்து புத்திசம் வந்து கம்ப்ளீட்டாக வீழ்த்ததுக்கு அப்புறமா தான் அவங்க கம்ப்ளீட்டாக ஆட்சிக்கு டேக் ஓவர் பண்ண வந்து முடியும், அந்த கண்ட்ரோலிங் வந்துட்டு. அதற்கு பின்பாக கலாச்சார ரீதியாக அவங்க வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய கலாச்சாரத்தை எல்லா இடத்துலையும் வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. வேற இன் சவுத்தில் வந்து அவங்களால பண்ண முடியல. அப்போ வந்து அந்த தௌசண்ட் ஆஃப் இயர்ஸாக தொடர்ச்சி அந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதையும் மீறி அவங்க வந்து ஆட்சிக்கு வராங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் அந்த எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருந்துச்சு. அது ஆரம்ப காலகட்டத்திலேருந்து வலுவாக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிட்டே தான் வருது. பின்னாடி போக போக ஃபியூடல் 1617 வரும்போது அந்த ஃபியூடல் அந்த சொசைட்டி வருவானதுக்கு அப்புறம் அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. ஆனால் எதிர்ப்புங்கிறது தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்குது. அது அப்படியே பின்னாடி பிரிட்டிஷர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் அதற்கு பின்பாக அது ரிட்ரைவ் ஆகுது.
ஜஸ்டிஸ் பார்ட்டிலேருந்து அது ரிட்ரைவ் ஆகுது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுயமரியாதை சமதர்ம இயக்கமாக இருக்கட்டும், புரட்சியாக வந்து பல்வேறு விதமான இயக்கங்களாக அந்த ரெசிஸ்டன்ஸ் பவர் வந்துட்டு இன்னும் வந்து அதிகம் இருக்குது. அப்போ இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நமக்கு இந்த தமிழ் அடையாளம், தமிழ் கலாச்சாரம் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு எதிர்முனையாகவே இருக்கு. இந்த முரண்பாடு அப்படிங்கிறது நார்த்தில் அது ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து வீழ்ந்துடுறாங்க நார்த்தில். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கே இருக்கக்கூடிய நிறைய மொழிகள் வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து போஜ்புரி அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே இல்லை. சில பாடல்கள்லாம் வந்து நமக்கு இப்போ வந்து நிறையா கேட்கலாம். இந்த மாதிரி அந்த டயலெக்டே இல்லை அதுக்கெல்லாம். இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய நிறைய மொழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவகிரி ஸ்கிரிப்ட் தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. அவங்க ஸ்கிரிப்டே அந்த ஸ்கிரிப்டுங்கிறதே அழிக்கப்பட்டதில்லை. அப்போ என்னன்னா ஒரு லிங்குவிஸ்டிக் அடையாளங்கிறதே இல்லை, அழிக்கப்பட்டு அவங்களெல்லாம் இந்த ஹிந்திக்குள்ளே வந்து அப்படி கொண்டு வராங்க. அப்போ கலாச்சார ரீதியாக இருக்குது. இது என்னன்னா அங்கே ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு எதிர்குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள் அங்கே இல்லாமல் இருக்காங்க. அப்படி ஒரு இயக்கம் அங்கே உருவாக போனதனுடைய விளைவு அங்கே இருக்குது. ஆனால் தமிழகத்தில் நமக்கு இந்த ஒரு இது இருக்குது, தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு மரபு இருக்குது. அது இருக்கிறதுனால நம்ம தொடர்ச்சியாக வந்துட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களால மற்ற எல்லாத்தையும் வந்து உள்வாங்கிட்டாங்க, இங்கே வந்து உள்வாங்க முடியல. அதனால அந்த முரண்பாடு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் இருக்குது. இது கலாச்சார ரீதியாக நமக்கு ஒரு தொடர்பு இருக்கிறதுனால இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு.
நம்ம என்னதான் ஹிந்தி நான் படிக்க மாட்டேன், இல்லை ஹிந்தி வேணாம் போடா இப்படி டிஷர்ட் போட்டாலும் ஹேஷ்டேக் போட்டாலும் மறைமுகமாக தமிழ்நாட்டில் ஹிந்தி கற்றுக்கிறவங்க இல்லை ஹிந்தி தேவை அப்படின்னு நினைக்கிறவங்களோட அந்த சதவீதம் அதிகமாயிருச்சு. நீங்க நினைக்கிறீங்களா நிஜமாலுமே ஹிந்தி கத்துக்கிட்டு இந்தியா முழுக்க டிராவல் பண்ணி இப்படியெல்லாம் நம்ம அறிவை வளர்த்துட முடியும்னு?
இல்லை, நான் நிச்சயம் நினைக்கல. அதாவது மொழிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயங்க தான். இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு கலந்துரையாடல், ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருந்துச்சு. அங்கே ஆந்திராவிலேருந்து வந்தாங்க. அவங்களுக்கு தமிழ் தெரியல. இந்த பக்கம் தமிழ் பேசுகிறவங்க இருக்காங்க, இவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல அவங்கள. ஸோ அப்போ என்ன பிரச்சனைன்னா, நான் இங்கிலீஷ்லையும் பேச முடியாது, முழுக்க முழுக்க தமிழ்லையும் பேச முடியாது. அப்போ நமக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெலுங்குல நம்ம வந்து பேசுகிறோம், ஏமன்டி அப்படின்னு நம்ம சில வார்த்தைகள் சொல்லி பேசுகிறோம் இல்லையா? அப்போ அவங்களுக்கு அது சந்தோஷமா இருக்குது. அதுக்கு என்னால் கம்யூனிகேட் பண்ண முடியுது, அவங்க என்ன கம்யூனிகேட் பண்ண முடியுது. அப்போ நெசசிட்டி பேஸில் வரக்கூடியதான். நான் வந்து ஆந்திராவுக்கு போனால் நான் வந்து தெலுங்கு கற்றுக்க போகிறேன், கர்நாடகாவுக்கு போனால் அங்கே போய் கன்னடத்துக்கு போகிறேன். அது கேஷுவலாக நீங்கள் வந்து ரெண்டாவது நீங்கள் படிக்கக்கூடிய ஹிந்தி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது நம்ம கலோக்கியல் ஹிந்தி கிடையாது. நீ இந்த ஹிந்தியை படிச்சுட்டு போயிட்டு அந்த பண்டித ஹிந்தியை பற்றிட்டு அவனுக்கு மார்க்கெட்டில் போயிட்டு சந்தையில் போயிட்டு வியாபாரம் பண்ண முடியாது, அவங்ககிட்ட போய் பேச முடியாது. அது நடைமுறை ஹிந்தியே கிடையாது நீங்கள் படிக்கிற ஹிந்தியெல்லாம். அங்கே இருக்கக்கூடிய ஹிந்திங்கிறது வேற இல்லைங்களா? அப்போ சாதாரண பக்கம் பேசக்கூடிய ஹிந்திங்களா அது என்னன்னா நீங்கள் அங்கே போய் ரோட்டில் பேசும்போது உங்களுக்கு வந்துடும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ நெசசிட்டியில் நீங்கள் அது தாராளமாக கற்றுக்கலாம். அதுக்காக நான் இங்கே மெனக்கெட்டு நான் 12 வருஷம் படிச்சுட்டு தான் அங்கே போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. 30 நாளில் ஹிந்திங்கிறது ரொம்ப இருக்குது. அண்ணா அதனால தான் சொன்னார், அதில் பெருசாக ஒன்றும் இல்லை, 3 மாசத்துல நீங்கள் வந்து ஹிந்தி கற்றுக்கலாம்ப்பா அப்படின்னாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ நெசசிட்டி நம்மளுக்கு இல்லை. ஆனால் ஹிந்தி தெரிஞ்சால்தான் வந்து இருக்க முடியும் அப்படின்னு இங்கே பெருமான் நம்புறாங்களா அப்படிங்கிறதுல என்ன பார்க்கல. அந்த இது ஒரு பேசிக்காக இருக்கணும் அப்படிங்கிற அது என்ன, யார் அதை நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த கல்ச்சர் நேஷனலிஸ்டாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு அந்த இயல்பாக அந்த ஒரு பார்க்குற அவங்க ஹிந்தியை வந்து ஒரு அங்கம் அப்படின்னு அந்த இது பார்க்குறாங்களே ஒழிய, பெரும்பான்மையான மக்களுக்கு வந்துட்டு இப்போ கண்டிப்பாக ஹிந்தி படிக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் மேலே தான் இருக்குது. இங்கிலீஷ் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். என்ன எல்லாருக்கும் அதுதான் மோகம், இது படிக்கணும், வெளிநாட்டில் போகணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்களே. படிச்சுட்டு என் புள்ள வந்துட்டு டெல்லியில் போய் வேலை செய்யணும்னு யாரும் யோசிக்கிறது இல்லையே. யாரும் யோசிக்கிறாங்களா என்ன? நம்ம அதிகபட்சம் நம்ம ஃபாரின்ல போகணும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி சர்வீஸ்க்கு போகிறவங்க யோசிக்கலாம், அவங்களுக்கு அது வந்து படிச்சுக்கலாம், அது ஒரு பெரிய விஷயமா இல்லை. ஸோ ஆன் நெசசிட்டி பேஸில் தான் அது இருக்குதே ஒழிய கம்பல்சரியாக இது வேணும் அப்படிங்கிற மனநிலை மக்களுக்கு பெரும்பாலும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க போன கேள்விக்கு பதில் சொல்லும்போதே சொன்னீங்க, it's just a language, அவ்வளவுதான், இது ஒரு ஜஸ்ட் அ லாங்குவேஜ். இதுக்கு நான் நோ சொல்லும்போது ஏன் இவ்வளவு கோவம் வருது உங்களுக்கு?
ஏன் அப்படின்னா அவங்க உள்ள வர்றதுக்கு இது ஒரு முக்கியமான. இப்போ ஏன் வந்து பிஜேபினால இங்கே வந்து கால் ஊன்ற முடியல, ஆர்எஸ்எஸ்னால இங்கே ஏன் வர முடியலன்னா கல்ச்சுரலாக அவங்களால இன்னும் மிங்கிள் ஆக முடியல. நம்ம என்னதான் வந்துட்டு இங்கே வந்து சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய வட இந்தியாவில் வந்தக்கூடிய அந்த ஸ்டேட் இந்த அந்த கம்யூனிட்டி பீப்புள் வந்திருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அவங்கள டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு ஐடென்டிஃபை. அதே மாரி தமிழ் பேசி கலந்து போனவங்களும் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல அது கல்ச்சுரலாக ஒரு வேரியேஷன்ஸ் இருக்குல்ல, அது இருக்கு இல்லைங்களா? ஓகே ரைட் ஓகே அப்படின்னு நம்ம அப்போ இந்த கல்ச்சுரல் வேரியேஷன்ஸ் இருக்கிறது மூலமாக தான் வந்துட்டு இது உன்னுடைய கலாச்சாரம், இது என்னுடைய கலாச்சாரம், இதை நீ வச்சுக்கோ, இதை நான் வச்சுக்கிறோம், என் கலாச்சாரத்தில் நீ இதை இன்டர்ஃபியர் பண்ணாத, இது என்னுடைய உரிமை அப்படின்னு நம்ம நம்புறோம். இது என்னுடைய உரிமை, இது என்னோட நடக்கும்போது தான் இந்த இடத்துல தான் நமக்கான சுயமரியாதை, நமக்கான பகுத்தறிவு, நமக்கான இருக்கக்கூடிய உரிமைகள், சமூக நீதி நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். Because இது என்னுடைய ரைட், இதை நீ வந்து விடாத, இது என்னுடைய யூனிட்டி, இது எனக்கு வந்துட்டு தேவை, இதன் அடிப்படையில் நீ ஈக்குவலைஸ் பண்ணணுங்கிறதுல அந்த அவங்களுடைய கலாச்சாரத்தை நீங்க ஏத்துக்கிட்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அவங்களுடைய டாமினேஷன் நீங்க ஏத்துக்கிறீங்க. உங்களுக்கு சைக்காலஜிக்கலா நீங்க வந்து எதுக்குறீங்க. நீங்க வந்துட்டு அம்பேத்கர் வந்துட்டு கேஸ்ட் அண்ட் நோஷன் அப்படின்னு சொன்னார். அது வந்து ரொம்ப முக்கியமான உளவியல் ரீதியாகவே ஒரு மனிதன் இவன் தனக்கு தாழ்வானவன்னு கேஸ்ட் வந்து கற்றுக் கொடுக்குது. அந்த பிலாசபிக்கல் ஜஸ்டிஃபிகேஷன் அது வந்து கொடுக்குது. அது ரொம்ப முக்கியம். நீங்க நினைச்சு பாருங்க, இந்தியாவில் இவ்வளவு அட்ராசிட்டிஸ் நடக்குது, கேஸ்ட் பேஸ் நடக்கக்கூடிய என்ன, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வந்துட்டு அடிக்கிறது, கொல்றது, மலத்தை வந்துட்டு வாயில திணிக்கிறது, சிறுநீரை வந்து கழிக்கிறது, கையை வெட்டுறதுங்கிறது, இந்த மாதிரி இன்ஹியூமன் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா? இதை செய்யக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனல் கில்லர் செய்யறான், இல்லை ஒரு பணம் வாங்கி செய்யக்கூடிய ஒரு கூலி செய்யறான்னா அவன் ஏதோ பொழப்புக்காக செய்யறான்னு வச்சுக்கலாம். இல்லை, ஆனால் ஒரு சோகால் நார்மல் பர்சன் இதை ஏன் பண்றான்? அவனுக்கு ஏன் குற்ற உணர்வு வர மாட்டேங்குது? ஏன்னா அவனுக்கு ஒரு பிலாசபிக்கல் ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கு. இவெல்லாம் நம்ம கீழே இருக்க வந்தான்டா, இவன் எப்படி இப்படி பேசலாம், வண்டி ஓட்டுனதுக்கு கையை வெட்டுறதுங்க, எனக்கு முன்னாடி பாரு இவன் கண்டி ஓட்டுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு அந்த மனநிலை இருக்குங்களா? அதுதான் பெரிய பிரச்சனை வந்து. அப்ப இந்த உளவியல் வந்து எங்க இருந்து வருது அப்படின்னா, உங்களுக்கு அந்த ஆரிய கலாச்சாரம் தரக்கூடிய விஷயம், சனாதன தர்மம் தரக்கூடிய ஒரு பிலாசபிக்கல் ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கு. அந்த பிலாசபிக்கல் ஜஸ்டிஃபிகேஷன் சொல்லுது, நீ இப்படித்தான், அவன் அப்படித்தான், அதை வந்து உள்வாங்கிக்கோ, இதுதான் படைக்கப்பட்டது, இதுதான் அவன் தலையில் எழுதப்பட்டது, இறைவனுடைய படைப்புல அது வந்துட்டு இப்படித்தான் இருக்கும். அடுத்த ஜென்மத்தில் இதுக்கான அவன் தீர்வு காணும். இந்த ஜென்மத்தில் அவன் இப்படிதான் இருந்து வேலை செஞ்சாகணும். மறுஜென்மத்து கோட்பாட்டை நம்பிக்கை. இந்த மறுஜென்மம் அப்படிங்கும் போது பாவம் புண்ணியம் அப்படிங்கும் போது நீ வந்து இப்படி பிறந்திருக்க பாவத்தின் அடிப்படையில் இப்படி பண்ணிருக்கனா போன ஜென்மத்தில் நீ செஞ்ச பாவம், அப்ப நீ இப்படி தாண்டா இருக்கணும், ஏன் நீ வந்து இப்படி பண்ண மாட்டேங்கிறன்னு நினைக்கிறான்.
ம்.
அவன் நான் செய்யறது எல்லாமே நியாயமானதுன்னு நினைக்கிறான். ஏன்னா கடவுளே என் பக்கம்னு அவன் நம்புறான். அப்ப இதுங்களா இந்த கலாச்சாரம் ஊடுருவலாம் தடுப்பதற்காக நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்ல இருக்கக்கூடிய அதுக்கான மாற்று கலாச்சாரம், எதிர்கலாச்சாரங்கள் இருக்கு. அது அது திருவள்ளுவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும் அப்படின்னா, நம்ம அறம் சார்ந்து இருக்கக்கூடிய கலாச்சாரம் அப்படிங்கிறது நம்மளுடைய மெய்யியல் கோட்பாடாக அப்படிங்கிறது இருக்கு. அதுலயுமே நிறைய வந்து ஆரிய ஊடுருவல் இருக்கு, நிறைய கலந்துருக்கு, அதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதையும் மீறி தமிழ் தனித்தனியோடு இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இந்த கலாச்சாரத்தை வந்து அவங்க உடைக்கணும் அப்படின்னா நீங்க கம்ப்ளீட்டா அந்த ஆரியன் கலாச்சாரத்தை உள்வாங்கிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு, சனாதன கலாச்சாரத்தை உள்வாங்கிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது எப்படி நீங்க கொண்டு வர முடியும்? அது அவன் சொல்றது பேசிக்கா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியா?
ம்.
உங்க லாங்குவேஜ் அவன் லாங்குவேஜ் வேற, எப்படி நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க? அப்போ இந்த கலாச்சார பேரியரை வந்து உடைக்கணும். கலாச்சார ரீதியாக இருக்கக்கூடிய அந்த இடைவெளி முரண்பாடை உடைப்பதற்கு அவங்களுக்கு என்னன்னா இந்த லாங்குவேஜ் தேவை. இதை ஃபர்ஸ்ட் அப்படி கொண்டு வரது மூலம் அவங்க கலாச்சாரத்தை கொண்டு வராங்க. இப்போ ராமாயணம் வந்து தூர்தர்ஷன் ஒளிபரப்பானதுக்கு அப்புறம் இந்தியாவும் ஒரே ராமாயணங்கிறது மாறுது. அதுக்கு முன்னாடி தௌசண்ட்ஸ் ஆஃப் ராமாயணம் இருந்துச்சு.
ம்.
ஒவ்வொரு பிராந்தியத்திலும் கம்பர் ராமாயணுக்கும் வால்மீகி ராமாயணத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும், சேம் அதே வந்து இருக்காது இல்லைங்களா? அப்படி இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஆனா தூர்தர்ஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒரே ராமாயணம் தான், அது மட்டும்தான் நமக்கு வந்து மாறுது. அது அந்த மோனோபலைசேஷன் அப்படிங்கிறது ரொம்ப தேவை. அயோத்தியால வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில் ராமர் கோவில் எழுப்பப்பட்டதுக்கு முன்னாடி அங்க நூற்றுக்கணக்கான கோயில் இங்கதான் ராமர் கோயில் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கோவில் எல்லாத்தையும் வரிசையா காலி பண்ணாங்க. சொல்லிட்டு ஒரு இடம் இது மட்டும்தான் அப்படின்னு ஃபிக்ஸேஷன் பண்றாங்க. அப்ப அந்த மோனோபலைசேஷன் அப்படிங்கிறது தேவை. அந்த மோனோபலைசேஷன் நடக்கணும் அப்படின்னா அப்போ அவங்களுக்கு இந்த காமன் இது தேவை. அப்போ இதை வந்து உடைச்சு அதன் மூலமாக கலாச்சார ரீதியாக உங்களை வென்றெடுக்காமல் அரசியல் ரீதியாக வென்றெடுக்க முடியாது. இன்னைக்கு வரைக்கும் ஏன் வாக்களிக்க மறுக்கிறாங்க அப்படின்னா அது வேற கலாச்சாரம், நமக்கு வேற கலாச்சாரம், அவன் சொல்லக்கூடிய கலாச்சாரமே நமக்கு எதிரானதுப்பா அப்படின்னு அவங்க நம்புறாங்க.
ம்.
இங்க இருக்கக்கூடிய இந்த செக்குலரிஸ்டிக் மைண்ட் செட் இருக்கு இல்லையா, இதுதான் நம்மளுடைய கலாச்சாரம்னு இந்த மக்கள் நம்புறாங்க. இதுதான் இந்த மண் சார்ந்த இருக்கக்கூடிய கலாச்சாரம்னு அவங்க நம்புறாங்க. இயற்கை வழிபடுவதுதான் நம்முடைய கலாச்சாரம்னு அவங்க நம்புறாங்க.
ம்.
அப்ப இதுக்கு முரணான ஒரு கலாச்சாரத்தை நீங்க முன்வைக்கும் போது அது இயல்பா பாக்குறாங்க. அப்ப அந்த முரண்பாடை வந்து நீங்க உடைக்கணும் அப்படின்னா கல்ச்சுரலாக இருக்கக்கூடிய இந்த மோனோபலைசேஷன் அவங்களுக்கு வந்துட்டு தேவை. ஸோ அதற்காக தான் அந்த இம்போசிஷனுக்கு அவங்க வந்து வர்றாங்க. இது வெறும் ஹிந்தியோட நிற்காது.
நம்ம இப்போவே பார்க்குறோம், பிஜேபிக்கான ஓட் பேங்க் வந்து இந்த எலெக்ஷன்ல கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது போல இருக்கு. ஸோ அடுத்த எலெக்ஷனுக்காக ரொம்ப தீவிரமாக வந்து குக்கிராமங்கள்லாம் இறங்கி வேலை பார்க்குறாங்க. ஈவன் சென்னையிலே வந்து ஆர்எஸ்எஸ் அணிவகுப்பெல்லாம் வந்து ரொம்ப ஓப்பனாக நடக்குது. அப்படிங்கும்போது ஸோ என்ன விரும்பினபடி இவங்க தமிழ்நாட்டை பிடிச்சிருவாங்களா, இல்லை அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா?
இல்ல, அதாவது பிஜேபியோட வளர்ச்சி இங்க ரெண்டு தான் பிரச்சனை. பேசிக்கா இங்க இருக்கிற இந்த வளர்ச்சி அவங்க சில பீப்புள்ஸை வந்து டார்கெட் பண்றாங்க. ஒரு பக்கத்துல வந்துட்டு சில கம்யூனிட்டிஸ் பண்றாங்க. ஒரு நாடார்கள் தான் ஃபர்ஸ்ட் அவங்க டார்கெட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இன்னும் சில இடைநிலை சாதிகள் அப்படிங்கிறது. இப்போ வந்து தலித்ஸ் குரூப்ஸை வந்துட்டு அவங்க இது பண்றாங்க. இது எல்லாமே ஏன் எப்படி அவங்கள சில ஃபோர்ஸஸுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாமே அவங்க ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் போய் சேர்றாங்க.
ம்.
யாருமே இவங்களுடைய தத்துவங்களை பிடிச்சோ இது பயங்கரமான கொண்டாடப்பட வேண்டிய ஐடியாலஜி அப்படின்னு போல. அவங்களுக்கு தற்போது சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ், பொலிட்டிக்கலாக அவங்களுக்கு பவர் இல்லாதனால இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இதன் அடிப்படையில் இருந்தால் அவங்க சில செக்மெண்ட்ஸை வந்து அவங்களால வென்றெடுக்க முடியுது. அதனால தான் பிஜேபி வந்து உங்களுக்கு என்ன பண்ணுதா, இன்னும் தான் வந்து ஒரு பிராமின் பார்ட்டி அப்படிங்கிறத காமிக்காம பிராமின்ஸ் எல்லாம் வெளியேது தாங்க ஒரு பேக்வேர்டுக்கான ஒரு பார்ட்டின்னு காமிச்சு அந்த பேக்வேர்டு சார்ந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் கொண்டு வராங்க கொஞ்சம் கொஞ்சம். அந்த ஐடென்டிட்டி அவங்களுக்கு வந்துட்டு தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. ஸோ அதோட இன்னொரு தான் வந்துட்டு தலிஸ்க்கு நாங்கள் தான் ரைட் கொடுக்குறோம் அப்படின்னு அதை பேச ஆரம்பிக்கிறாங்க. மற்ற இடங்களில் அவங்களை இப்போ மகாராஷ்டிராவில் ஓரளவுக்கு தலிஸ் ஓட்டை அவங்களால கன்சல்ட் பண்ண முடியுது. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ என்னன்னா இந்த கொள்கைகளை பிடித்து கொண்டு இவங்களுக்கு போறாங்கன்னா கிடையாது. இப்போதைக்கு இவங்களுக்கான பிழைப்பு அது அடிப்படையில் தான் நமக்கு வந்து காசு கிடைக்கும், பவர் கிடைக்கும் அப்படின்னு அது இப்படி போறாங்க. சரி, இல்லை வந்துட்டு இவங்க வந்து நம்ம மதிக்கிறதே கிடையாது, இங்கே இந்த பிரச்சனை இருக்கு, இவன் நம்மளை வந்து எதுக்குறான் ஒடுக்குறான் அப்படின்னு இதுல இருந்து தான் போறாங்க. இந்த டிரான்சிஷன் அப்படிங்கிறது இதனால தான் நடக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களால் இவர்களுக்கான உரிமையை கொடுக்க முடியும், இவங்களுக்கான ஆல்டர்னேட்டிவ்ஸை பண்ண முடியும் அப்படின்னா இந்த க்ரோத் வந்து இருக்காது. ஸோ அப்போ எங்கே செய்ய வேண்டியதுன்னா டெமோக்ராட்டிக்ஸ் பார்ட்டிஸ்னுடைய ஆல்டர்னேட்டிவ் மற்ற பார்ட்டிஸ்னுடைய லெஃப்ட் பார்ட்டிஸ்னுடைய ப்ரோக்ரெசிவ் பார்ட்டிஸ்னுடைய இவங்களோட வேலை என்ன அப்படின்னா இவங்களுடைய இந்த நீடை எப்படி நீங்கள் வந்து இது பண்ண போறீங்க, பூர்த்தி செய்ய போறீங்க அப்படிங்கிற இடத்துல அதில் நாம வந்து வென்றெடுத்துட்டோம் அப்படின்னா இந்த டிரான்சிஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்காது. பிஜேபி கம்பேரிட்டிவ் வளர்ந்துருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களுக்கு இன்னும் ரொம்ப அதிகமான ஹோல்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்டு கம்யூனிட்டி தான் இருக்கு. அதுக்கு கீழே போகப்பட இடைநிலை சாதிக்கிட்டேயோ அதுக்கு கீழே போகிற பெரிய அளவுக்கு அவங்க இன்னும் போய் சேரலை. அந்த இது இன்னும் நடக்கல, பெரிய அளவுக்கு போயிருக்காங்க. அப்படி போயிருக்கிறவங்களும் ஐடியாலஜிக்கல் பிடிச்சிட்டு போய் சேர்ந்தவங்கன்னு கிடையாது, அவங்களுடைய பிழைப்பு தன்மை சார்ந்தது தான் போயிடணும். அதனால இதை வந்து பிரேக் பண்ணுவதற்கான நிச்சயமான வாய்ப்பு இருக்கு. ஆனால் கடுமையாக நம்ம உழைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு.
ஏதோ ஒரு வகையில அவங்கிட்ட மட்டுமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காம நம்மக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம சுய விமர்சனம் பண்ணணும் இல்லையா?
ஆமா, அது ரொம்ப முக்கியமானது. நம்ம சவுத்துல இது நடக்கிற முக்கியமான காரணம் தான். ஏன்னா சவுத்துல வந்துட்டு ஏன் நடக்குது அப்படின்னா அவங்க இன்னும் பொலிட்டிக்கலா எம்பவர்மெண்ட்டே அவங்களுக்கு வந்து கிடைக்கல. சவுத்துல வந்து தலித்ஸ் வந்துட்டு ஏன் அங்கே மூவ் ஆன் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கான பெரிய பொலிட்டிக்கல் ரைட்ஸ் வந்துட்டு கிடைக்கல, போதுமானது கிடைக்கல. இன்னும் சொல்ல போனால் ஸ்டேட் அத்தாரிட்டி அவங்களுக்கு அகேன்ஸ்டாவே இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த இடைநிலை சாதிகளுக்கும் ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கும் இந்த முரண்பாடு இருக்கு இல்லைங்களா, இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. அதாவது என்னன்னா இந்த டிரெவிடியன் மாடல் அந்த புக்கில் வந்துட்டு அது எழுதிப்பாங்க, பவர் டிரான்சிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை சாதிகளுக்கு வரைக்கும் கொண்டு சேர்ந்துருச்சு திராவிட இயக்கங்கள். ஆனால் அதற்கு கீழ்நிலையில், அடுத்த நிலையில், அடுத்த படிநிலையில் இருக்கக்கூடிய அடுத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இந்த பவர்ஸ் போய் சேர்ந்துருக்குன்னு கேட்டீங்கன்னா இல்லை.
ம்.
அப்போ இதுதான் அடுத்த பிக்கஸ்ட் சேலஞ்ச். அதை நீங்க எதிர்கொள்ளாம இருக்கணும். நிச்சயமா பிஜேபி அதை செய்யாது.
ம்.
பிஜேபி நாளைக்கு ஆட்சி வச்சா உங்களுக்கு அவங்க பவர்ஸை கொண்டு போய் சேர்த்துவாங்கன்னா கிடையாது, நிச்சயமா பண்ண போறது கிடையாது. ஆனால் இப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து அதிகாரம் கொடுக்கறதும் போஸ்ட் கொடுக்கறதுக்கும் இந்த வேலைகளை பண்றாங்களா இது இருக்கு.
ம்.
ஏன் இன்னைக்கு வந்து நமக்கு விநாயகர் சதுர்த்தி கூட்டத்துக்கு இவ்வளவு மக்கள் எங்கிருந்து வர்றாங்க? சென்னையில வந்து கிடக்குறாங்க. என்னன்னா அவங்க வந்து பொம்மை கொடுக்குறான், அதுக்கு வந்து காசு கொடுக்குறான், நீ இது பந்தல் வச்சுக்கோங்கிறான். அவங்க எம்பவர்டா இது பண்றாங்க.
ம்.
அதனால வரைக்கும் ஐடென்டிட்டி இல்லாத நபர்கள் வந்துட்டு அந்த தெருவுக்குள்ள வந்துட்டு அந்த இது வச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு அவனுக்கு காசு கலெக்ட் ஆகுது, தன்னை எம்பவர் நினைக்கிறான். அதனாலதான் அந்த லாரி மேலே ஏறிட்டு போகும்போது அவனுக்கு ஒரு கொண்டாட்டமா இருக்கு இல்லைங்களா. அவங்க அது ஒரு அந்த எம்பவர்மெண்ட்டும் அந்த ஐடென்டிட்டியுமே இன்னைக்கு வரைக்கும் யாரும் கொடுக்க முடியாத ஒரு இடமா இருந்துச்சு. அது அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அந்த ஸ்பேஸை வந்து இது பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுதான் அங்க இருக்கக்கூடிய வேலை செய்யுது.
அப்போ பேசிக்காக என்னன்னா அந்த எந்த அவங்களுக்கான போதுமான அளவுக்கான வசதிகளும் அவங்களுக்கான உரிமைகளும் போய் சேராத இடத்துல தான் அவங்க தெளிவாக சேராது. அப்போ அதை புரிந்து கொண்டு நாம் வேலை செஞ்சோம் அப்படின்னா நம்ம நிச்சயமா வந்து கேட்க முடியும்.
நிச்சயமா தோழர். ஒன்றிய அரசு கிட்ட போடுற சண்டையில பாதியவாவது நம்ம நம்மகிட்டயே போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
இந்த பிரச்சனைகள்லாம் இப்பதான் தொடங்கியிருக்கு. ஸோ தொடர்ந்து பேசுவோம் இதை பத்தி. நன்றி தோழர்.
நன்றி நன்றி.